வணக்கம் குழந்தைகளே, welcome to KL biology NEET. இன்னைக்கு நம்ம தாவர உலகத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜிம்னோஸ்போம்களை பத்தி நம்ம படிக்க போறோம். இந்த ஜிம்னோஸ்போம்கள் வந்து ஹெட்டிரோஸ்போரஸ் அப்படின்னா வெவ்வேறு வித்தகங்களை கொண்டுள்ளது. They produce haploid microspore and megaspore. நுண் வித்தகங்கள், பெரு வித்தகங்கள், அந்த மாதிரியான இரு வெவ்வேறு வித்தகங்களை இது தோற்றுவிக்கிறது. The two kinds of spores are produced within sporangia. இந்த இரண்டு வித்தகங்களும் வித்தகங்களுக்குள்ளாக உருவாக்கப்படுகின்றன. They are borne on sporophyll which are arranged spirally along an axis to form a lax or compact strobili or cones. இந்த வித்தகங்கள் வித்தக இலைகளில் சுழல் போன்று அமைந்து ஒரு கூம்பு வடிவத்தை உருவாக்குகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த முதல் 4 வரிகள்ல வந்து ஜிம்னோஸ்பெர்ம்கள் வந்து வெவ்வேறு வித்தகத்தன்மை கொண்டுள்ளது. அது நுண் வித்தகம், பெருவித்தகம் அப்படின்னு இரண்டு வகையா சொல்றாங்க. இவைகள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வித்தக இலைகள்ல சுழல் போன்று அமைந்து ஒரு கூம்பு வடிவத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம முதல்ல வந்து நுண் வித்தகங்களை பத்தி படிக்க போறோம். The strobili bearing microsporophyll and microsporangia are called microsporangiate or male strobili. நுண் வித்தக இலைகளை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா மேல் ஸ்ட்ரோபிலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆண் ஸ்ட்ரோபிலை, ஆண் வித்தகங்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த microspore develop into male gametophytic generation. இந்த நுண் வித்தகங்கள் தான் ஆண் கேமிட்டுகளாக மாற்றப்படுகின்றன, which is highly reduced and is confined only to a limited number of cell referred as pollen grain. இந்த ஆண் கேமெட்டுகள் தான் பின்னாளில் என்னவா கருதப்படுகிறது? மகரந்த தூள்களாக கருதப்படுகிறது. சோ இந்த நுண் வித்தகங்கள் வந்து நம்ம மேல் ஸ்ட்ரோபிலை, ஆண் வித்தகங்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த ஆண் வித்தகங்கள்ல இருந்து தான் நமக்கு ஆண் கேமெட்டுகள் உருவாக்கப்படுகின்றன. அவை குறையும் பொழுது அது வந்து மகரந்த தூள்களாக மாற்றப்படுகிறது அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. The development of pollen grain take place within microsporangia. இது நுண் வித்தகங்களுக்குள்ளாரையே நடக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. விதின் மைக்ரோஸ்பொராஞ்சியானா நுண் வித்தகங்களுக்குள்ளேயே இது நடந்து முடிகிறது அப்படின்னு நமக்கு தெரிகிறது. The cones bearing megasporophyll with ovule or megasporangia are called macrosporangiate or female strobili. இதே போல பெரு வித்தகங்களை கொண்டதை வந்து பெரு வித்தகங்கள் அல்லது பெண் வித்தகங்கள் அப்படின்னு சொல்றோம். The male or female cone strobili may be borne on the same tree, Pinus, or however in Cycas. Megasporophyll and borne on the different tree. So Pinus போன்ற மரங்கள்ல வந்து ஆண் வித்தகமும் பெண் வித்தகமும் ஒரே மரத்தில் இருக்கிறது. அதே நீங்க வந்து சைக்கஸ் போன்ற மரங்கள்ல பார்க்கும்போது அவை வெவ்வேறு மரங்கள்ல இருக்குது அப்படின்றதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. The megaspore mother cell is differentiated from one of the cells of nucellus. உங்களுக்கு தெரியும் இல்லையா குழந்தைகளே, நியூசில்லஸ் அப்படின்றது இந்த ஓவியல்குள்ளார இருக்கக்கூடிய செல்லு. இதோட பிளாய்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2n இருக்கும். ஸோ இந்த பெண் வித்தக செல்கள் வந்து நியூசில்லஸ் அப்படின்றதுல இருந்து வருகிறது. Nucellus is protected by envelope and the composite structure is called ovule. So இந்த வடிவத்தை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூழ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல ஓவியூல் அப்படின்னு சொல்றோம். ஸோ தமிழ்ல வந்து அதுக்கு சூழ் அப்படின்னு நீங்க படிப்பீங்க இல்லைங்களா? The ovule are borne on megasporophyll which may be clustered to form the female cone. So இவைகள் வந்து பெரு வித்தகங்கள்ல அமைந்து உங்களுக்கு கூம்பு போன்ற ஒரு உருவத்தை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. சோ நியூசில்லஸ் அப்படின்றது உங்களுக்கு முதல்ல தெரியும். இது வந்து அந்த ஓவியூல்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது 2 எண்களால் ஆனது. இதுக்கு வந்து உங்களுக்கு வெளிப்புற சுவர்கள்லாம் உண்டு இல்லைங்களா? அவுட்டர் இன்டெகுமெண்ட், இன்னர் இன்டெகுமெண்ட் எல்லாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் இந்த பெரு வித்தக இலைகள் வந்து பெண் கூம்புகளை உருவாக்குகின்றன. Megaspore mother cell divide meiotically to form 4 megaspore. So இந்த மெகாஸ்போர் மதர் செல்கள் வந்து மியாசிஸ் டிவிஷன்ல வந்து 4 மெகாஸ்போர்களை உருவாக்குகின்றன. One of the megaspore enclosed within the megasporangium develops into multicellular female gametophyte. இந்த மூன்றும் அழிந்து விட்டாலும் அது ஒண்ணு வந்து என்னவா மாறுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண் கேமெட்டுகளாக மாற்றப்படுகின்றன. That bears 2 or more archegonia. So அந்த ஒண்ணுல வந்து நமக்கு 2 அல்லது 3 ஆர்கிகோனியாக்கள் அல்லது பெண் இனப்பெருக்க பால் உறுப்புகள் வந்து நம்ம பார்க்க முடிகிறது. The multicellular female gametophyte is also retained within megasporangium. So இதுல வந்து பெண் கேமெட்டுகளுமே வந்து இந்த பெரு வித்தகங்களுக்குள்ளாரதான் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சோ இங்க நம்ம கடைசியா படித்த வரிகள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட ஓவியூல் அந்த சூழ்குள்ளார நமக்கு நியூசில்லஸ் இருக்கிறது. அந்த நியூசில்லஸ்ல இருந்து தான் மெகாஸ்போர் மதர் செல் இருக்கிறாங்க. அவங்க மியாசிஸ் போகும்போது 4 பெரு வித்தகங்கள் மெகாஸ்போர்களை உருவாக்குகிறார்கள். அதுல ஒரு மெகாஸ்போர் வித்தகம் வந்து பெரு வித்தகமானது 2லிருந்து 3 ஆர்கிகோனியாக்களை உருவாக்குகிறது. ஒவ்வொரு பெண் கேமிட்டுகள்ல இருந்தும் இந்த மாதிரி பால் உறுப்புகள் உருவாகின்றன அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுவுமே வந்து எங்க இருக்கு? அந்த பெண் வித்தகம் மெகாஸ்பொராஞ்சியம், அதாவது பெரு வித்தகத்துலதான் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. Unlike bryophytes and pteridophytes in gymnosperm, the male and female gametophytes do not have an independent free living existence. So நம்ம இதுக்கு முன்னாடி படித்த பிரையோஃபைட்டுகள் அல்லது டெரிடோஃபைட்டுகள் மாதிரி இவங்களோட கேமெட்டுகளுக்கு, ஆண் கேமெட்டுகள் அல்லது பெண் கேமெட்டுகளுக்கு தனித்து வாழும் இயல்பு இல்லை. They remain within the sporangia retained on the sporophyte. இவைகள் வித்தகங்களுக்கு உள்ளாரவே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. The pollen grain is released from the microsporangium. இந்த மகரந்த தூள்கள் வந்து நுண் வித்தகங்கள்ல இருந்து விடுவிக்கப்படுகிறது. They are carried in air currents and come in contact with the opening of the ovule borne on the megasporophyll. இவங்க வந்து காற்றின் மூலமாக வரும்போது இவங்க வந்து இந்த ஓவியூல் சூழ்ல வந்து அவங்க வந்து தொடர்புல வராங்க. The pollen tube carrying the male gamete grow towards the archegonia in the ovule and discharge their content near the mouth of the archegonia. So இந்த மகரந்த தூள்கள் வந்து ஆண் கேமெட்டுகளை விடுவிக்கும் பொழுது அவைகள் மகரந்த குழாய்கள் வழியாக அந்த சூழ்களை அடைகின்றன. அதுல வந்து அவங்க அந்த ஆர்கிகோனியா அப்படின்ற ஒரு பெண் அமைப்புக்கு வராங்க. ஃபாலோயிங் ஃபர்டிலைசேஷன், அதற்கப்புறம் கருவுறுதல் நடைபெறுகிறது. ஜைகோட் டெவலப், ஸோ அதுக்கப்புறம் ஜைகோட் உருவாக்கப்படுகிறது into an embryo and the ovules into seeds. Zygote வந்து கருவாகவும் ஓவியூல்கள் வந்து விதைகளாகவும் மாற்றப்படுகின்றன. These seeds are not covered. இவைகள் இந்த விதைகள் வந்து சூழ்பையினால் சூழ்ந்து இருப்பது இல்லை, ஓவரியினால் கவர் செய்வது இல்லை அப்படின்றது தான் இங்க மிக முக்கியமானது ஜிம்னோஸ்பாம்ல. குழந்தைகளே, உங்களுக்கு இந்த பகுதி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த பகுதி ரொம்ப குழப்பமா இருக்கும். நான் உங்களுக்கு இதுல என்ன சொன்னோன்றத வந்து சுருக்கமா சொல்றேன். முதல்ல நம்ம வந்து இதுல இரு வித்தகங்கள் இருக்கு அப்படின்னு படிச்சோம். இந்த இரு வித்தகங்கள்ல வந்து நுண் வித்தகம், பெரு வித்தகம் அப்படின்னு படிக்கிறோம். இந்த நுண் வித்தகம் தான் வந்து ஆண் கேமெட்டுகளா மாறுது. அதுதான் நம்ம மகரந்த தூள்கள் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி பெரு வித்தகங்கள் வந்து பெண் கேமெட்டுகளா மாறுகிறது. இந்த ஆண் வித்தகம் அல்லது பெண் வித்தகம் இது ரெண்டுமே வந்து கூம்பு வடிவத்துல அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெண் வித்தகங்கள்ல வந்து இந்த ஆண் கேமிட்டுகளோ பெண் கேமிட்டுகளோ மற்ற பிரையோஃபைட் அண்ட் டெரிடோஃபைட் மாதிரி தன்னிச்சையாக வாழ முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மகரந்த தூள்கள் வந்து காற்றின் வழியாக சூழை வந்து அடையும் பொழுது அவைகள் வந்து மகரந்த குழாய்கள் மூலமாக அந்த ஆர்கிகோனியத்தை அடைகின்றன. உதாரணமா இவங்க ஜிம்னோஸ்பாம்களுக்கு வந்து மிக நீண்ட நேர காலம் எடுத்துக்கொள்ளும் கருவுறுதலுக்கு 15 மாத காலங்கள் எடுத்துக்கொள்வதனால் இவங்களுக்கு வந்து எண்டோஸ்பாம் ஆனது முதலிலே உருவாக்கப்படுகிறது அப்படின்றதையும் கேள்வியில உங்களுக்கு கேட்பாங்க. இந்த எண்டோஸ்பாம் ஆனது அவங்களுக்கு வந்து உணவு அளிக்கணும், அவங்கள பாதுகாக்கணும்ன்றதுக்காக இது முதலிலே உருவாக்கப்படுகிறது இல்லைங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் இவைகள் வந்து அந்த விதைகள் வந்து சூழ் சுவரினால் சூழப்படாமல் இருக்கும் என்பதும் இங்க வந்து நமக்கு தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன் குழந்தைகளே. உங்களுக்கு இது புரிஞ்சிருந்ததுன்னா நான் எப்பவும் கேட்கிற மாதிரி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நன்றி குழந்தைகளே.